Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடில் வந்துட்டு நம்ம ஹீரோயின் வீர் கால் பண்ணும்போது அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருப்பா. பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ரோஹனோட ஃபோட்டோவே வந்துட்டு பார்த்துட்டு இருக்கா. நான் எதுக்கு இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு என்ன ஆச்சு, நான் எதுக்கு ரோஹனோட ஃபோட்டோஸ் பார்க்குறேன், என் மனசுக்கு ரோஹன் ரோஹனே இருக்குது, ஐயோ கடவுளே இது எப்படியாச்சும் பண்ணி சரி பண்ணணுமேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க மனசில் வந்துட்டு ரோஹன் வந்துட்டாப்ல. வந்துட்டு நம்மளோட வீரை தான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், இது தப்பு, நான் வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டேன், நான் வந்துட்டு இப்படி ஏமாற்றக்கூடாது, என் மனசு என்னதான் சொன்னாலும் என் மூளையை வச்சு நான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீருக்கு கால் பண்ணுறான். வீரும் வந்துட்டு ஆர்வமாக கால் அட்டன் பண்ணுறான். சொல்ல மிஸ்ட்ரி, இப்போ நீ ஃப்ரீயாக தானே இருக்கா, உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பேசுறதுக்கு மைண்ட் செட் இருக்கா அப்படின்னு கேட்டான். I'm sorry Veer அப்படின்னு சொல்கிறான். எதுக்கு சாரி கேட்குற, இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ மிஸ்ட்ரி சொல்கிறான், இந்த மாதிரி வரியா இன்னைக்கு வந்துட்டு நம்ம டின்னர் போகலாம் அப்படின்னு கேட்கும்போது சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் ஆசை ஆசையாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்போதான் வந்துட்டு நம்ம தங்கச்சிக்காரியை காட்டுறாங்க பரிய. அவளும் வந்துட்டு இந்த மாதிரி நான் ரோஹனை பார்க்க முடியல, இப்போ நான் என்ன பண்ணுறது, எப்படி இவன் இப்படி விட்டுட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. நம்மளோட ரோஹனும் வந்துட்டு அதை வந்துட்டு கண்டுக்காம மிஸ்டியோட நினைப்பாயே போகிறான். திரும்பி பார்த்தா மிஸ்டி இருக்கிற மாதிரியே இருக்கு அவனுக்கு. அதுக்கப்புறம் என்னடா மிஸ்டி இருக்கிற மாதிரியே இருக்கேன்னு யோசிச்சு திரும்ப பார்க்குறான். ஆனால் இல்லை, காரும் வந்துட்டு பஞ்சர் ஆயிடுச்சு போல. அவனும் தடுமாறிட்டே ஸ்டாப் பண்ணிடுறான். எப்படியோ ஸ்டாப் பண்ணிட்டு சரி டயரை மாற்றலாம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கான். பண்ணிட்டு இருக்கும் போது கை கிழிச்சிருது, ரத்தமாக போகுது. ஐயோ இது என்னடா இது ரத்தமாக போகுதுன்னு சொல்லிட்டு பைக்கில் போகிறவங்க தண்ணி கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே வந்துட்டு நம்மளோட பரியை காட்டுறாங்க. பரி வந்துட்டு கால் பண்ணி பார்க்குறான், திரும்ப அட்டன் பண்ணல. சரி நம்ம மிஸ்டேட்டை போய் சொல்லாமல் இதெல்லாம் பற்றி நம்ம லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் யோசிக்கிறா. இருந்தாலும் ரோஹனை கண்டாலே அவளுக்கு பிடிக்காது, இப்போ சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே உள்ளே போகிறா. போய் பார்த்தா நம்மளோட மிஸ்டி ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அப்படியே பெட்டில் போட்டு வச்சிருக்கா. இவன் என்ன எப்போ பார்த்தாலும் சுத்தமால இருப்பா, இவன் என்ன எப்படி இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பார்க்குறா. அதுக்கப்புறம் நம்ம மிஸ்டியும் வந்துட்டு ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் அழகாக வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டா. ஐயோ என்ன மிஸ்டி இவ்வளோ அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவளும் புகழ, சரி சரி நான் வந்துட்டு இந்த மாதிரி டின்னர் போகிறேன் அதான் கிளம்புனேன் அப்படின்னு சொல்கிறா. அர்ணவை தான் காட்டுறாங்க. அவன் வந்துட்டு இந்த கிரீட்டிங் கார்டு எடுத்துட்டு கிழிச்சு போட்டுட்டு எப்படி இப்படிலாம் பண்ணலாம் நீ, நான் தான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறேன்ல, அப்போ எப்படி நீ இப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே அவனே பேசிக்கிறான். அதுக்கப்புறம் இல்லை இல்லை இந்த கார்டுக்காகனா நான் வந்துட்டு என்னோட ஹோப்பை விட்டுறக்கூடாது, எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னோட பரி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்துட்டு ஒரு சைடு புலம்பிட்டு இருக்கான்.
தான் காட்டுறாங்க.
அவளும் வந்துட்டு அழகா வந்துட்டு கிளம்பிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒன்று தோணுது, சரி நம்ம கொண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்துட்டு கொண்டை மாதிரி போடுறா. பரி கேட்குறா, என்ன மிஸ்டி இந்த மாதிரி கொண்டை போடுற, ஃப்ரீ ஹேர் விட அப்போ தான் அழகா இருக்கும்னு சொன்னா, இல்லை எனக்கு கொண்டை போடணும்னு தோணுது, எனக்கு கொண்டை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போட்டு கிளம்புறா.
வந்துட்டு நம்மளோட சீன் போடுற பாட்டி தான் காட்டுறாங்க. சீன் போடுற பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு நம்மளோட தம்பிக்காரன் தான் வந்திருக்கான். வந்துட்டு இந்த மாதிரி நான் இவளை பார்க்கணும், தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, சரிப்பா அவ ரூமில் தான்ப்பா இருக்கா, அவளையோ ரெக்வஸ்ட் மட்டும் பண்ணிக்கிறேன்ப்பா, எப்படியாச்சும் இன்னைக்கு அவள் +2 படிக்கிறா இல்லையா, கொஞ்சம் நல்லா மார்க் எடுக்கணும் இல்லையா, அவள் இப்போ எங்கே படிக்கிறா, பாஸ் ஆகுறதே பெரிய விஷயம், எங்கே நல்லா மார்க் எடுக்க போறா, அதனால வந்துட்டு டியூஷன் மாதிரி நீ போவலப்பா, அதில் வந்துட்டு சேர்த்து விட்டுருப்பா, எப்படியாச்சும் சேர்த்து விட்டுரு, ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா என்ன பிடிச்சிதான்ப்பா திட்டுவாங்க, கொஞ்சம் எனக்காக அப்படி பண்ணுன்னு சொல்லும் போது நம்ம தம்பிக்காரனும் சரின்னு சொல்லிட்டு நம்மளோட தனி ரூமுக்கு போகிறான். போய் பார்த்தா அவள் குட்டியோண்டு ட்ரெஸ் போட்டு மேக்கப் பண்ணிட்டு இருக்கா. பண்ணிட்டு இருக்கும்போது யார் ஐயோ யாரா இப்போ கதவை தட்டுறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு நைட் ட்ரெஸ் எடுத்து போட்டுடுறா. போட்டுட்டு நீதானா, சரி சரி உள்ளவா உள்ளவான்னு சொல்லிட்டு கூப்பிட்றா. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம டியூஷன் சென்டர் போகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே பாட்டி வந்துடுறாங்க. கொண்டு வந்து ஜூஸ் வந்துட்டு இந்த மாதிரி டியூஷன் போகணுமா, இவன் கூட தான் போகணும், நீ எப்போ சரியா, அதனால வந்துட்டு நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது என்ன டியூஷனா அப்படின்னு சொல்லிட்டு இவ ஷாக் ஆகிறா. அதுக்கப்புறம் அந்த பாட்டியும் அப்படியே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்ன நீ டியூஷன்லாம் வந்துட்டு எதுக்கு பேசுகிற, லீவு டைம்லேயுமா படிப்பு படிப்புன்றப்ப கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. ஆனால் நல்ல மார்க்ஸ் எடுக்கணும்ல, இல்லைன்னா எங்கள் அக்கா வந்துட்டு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா அப்படின்னு சொல்லும்போது சரி சரின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்துட்டு சாக்லேட் வந்துட்டு எடுக்கிறான், டைரி மில்க் எடுத்துட்டு கொடுக்குறதுக்காக போகிறான். அவளே பார்த்துட்டு நான் என்ன சின்ன குழந்தைய சாக்லேட் சாப்பிட அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை பாட்டி கொடுக்க சொன்னாங்க, அவங்க கண்ணுக்கு நீ சின்ன பிள்ளை தானே அப்படின்னு சொல்லும் போது அவளும் வாங்கிக்கிட்டு சரி நேற்று பாட்டி போனியே என்ன எப்படி அப்படின்னு கேட்டேன். ஆ சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு காட்டுறேன்னு சொல்லிட்டு யாரோ கிஃப்ட் கொடுத்ததை காட்டுறா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. திருந்தாத ஜென்மம். திரும்ப வந்துட்டு 2 சிகரெட் எடுத்துட்டு வந்துட்டு இங்கே பாரு நான் சிகரெட் வச்சிருக்கேன்னு சொல்லும் போது சூப்பர் சூப்பர், ஐயோ எனக்கும் வந்துட்டு ரொம்ப அடிக்கணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு, நீனே வாங்கிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு உட்காந்து அடிச்சிட்டு இருக்காங்க. நம்பிக்காரன் அடிச்சிட்டு இருக்கும்போது உனக்கும் வேணுமா அப்படின்னு கேட்டா, சரி இதை வந்துட்டு நான் அடுத்த டைம் அடிச்சுக்கிறேன், இப்போ உன்னோட கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிகரெட்டை ஒரு சிகரெட்டை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சீன் போகிற பாட்டிக்கு என்ன சிகரெட் ஸ்மெல்லாக இருக்குது, எங்கே இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தனி ரூமில் போய் கூப்பிடும் போது சிகரெட்டை வந்துட்டு டக்குன்னு வெளியே போட்டுட்டு வாயில வந்துட்டு ஏதோ மிட்டாயெல்லாம் போட்டுட்டு ஆ சொல்லுங்க பாட்டி அப்படின்னு கேட்டா, எங்கம்மா சிகரெட் வாடையா வருது இல்லை, இங்கே பக்கத்து வீட்டு மேலே வீட்டுலேருந்து யாரோ அடிக்கிறாங்க போலன்னு சொன்னா, என்ன பாட்டி என் மேலே சந்தேகப்படுறீங்களா ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோச்சுக்கிட்டு போயிடுறான் தம்பிக்காரன். அதுக்கப்புறம் நம்ம தனி சொல்றா, பாத்தியா அவன் கோச்சுக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது நான் என்னம்மா பண்ணேன், என் மேலே இந்த தப்பு இல்லைன்னா ஜஸ்ட் சொன்னேன், அதுக்கப்புறம் அவன் கோச்சுக்கிட்டா நான் என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி அவன் கூட போய் படின்னு சொல்லும் போது அவனும் போய் சரின்னு சொல்லிட்டு புக்ஸு எல்லாம் எடுத்துட்டு என்னமோ ஷூலாம் எடுத்துட்டு போறா. இங்கே வெளியே போறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கா. மிஸ்டரும் போயிடுற ஹோட்டலுக்கு போயிட்டு உட்காந்துருக்கா. நம்மளோட வீருக்காக தான் வெயிட்டிங். அழகா அவளும் கிளம்பி உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் நம்ம வீரும் வராங்க. வந்துட்டு என்னமோ ஆன் பண்ணி விடுறா. அப்புறம் போய் ஹக் பண்ணிட்டு அப்படியே ஃபோட்டோஸ் எல்லாமே போட்டு விடுறா. அதெல்லாம் வந்துட்டு நம்ம வீர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்படியே நம்ம மிஸ்ட்ரி தோல்ல சாஞ்சுக்கிட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் சரி வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்க மிஸ்டி, நான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லும் போது சரி சரி நீ தான் எப்போதும் சர்ப்ரைஸ் பண்ணணுமா, நானா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து எதுமோ பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது மிஸ்டி I am sorry, நான் இது வரைக்கும் கொஞ்சம் தடுமாறிட்டு இந்த மாதிரி இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறான். பரவாயில்ல மிஸ்டி, அதனால என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீர் கால் பண்ணுறான். கால் பண்ணும்போது சிக்னல் ஒழுங்காக கிடைக்கல போல். ஸோ வந்துட்டு கட் பண்ணிடுறாங்க. நம்ம மிஸ்டி சொல்கிறோம், இங்கே பாருங்க உங்கள் காலெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க தயவு செஞ்சு, இப்போ நம்ம வந்துட்டு நம்ம தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு நீங்கள் கால் அட்டன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறா. என்னோட ரோஹனும் திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டு இருக்கான். அதனால வந்துட்டு சரி அர்ஜென்ட்டாக இருக்கும் போல, நான் ஒரு டைம் பேசுகிறேன், இவ்வளோ டைம் தான் கால் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணுறாங்க. சிக்னல் ஒழுங்காக கிடைக்கல போல, திரும்ப கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி இரு நான் வீடியோ கால் பண்ணி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ கால் அட்டன் பண்ணுறேன். நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, இல்லை உங்கள் அம்மா வந்துட்டு ஏதோ சொன்னாங்க வாங்கிட்டு வர சொல்லி, அதான் வந்துட்டு அம்மா கால் அட்டன் பண்ணாதனால உனக்கு கால் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் கையை கொஞ்சம் தூக்குவான் ரோஹன். அதை வந்துட்டு நம்ம வீடு பார்த்துட்டு என்னாச்சு கையில் தான் கட்டு மாதிரி போட்டிருக்கா அப்படின்னு சொன்னேன். மிஸ்டேக் ரொம்ப பதட்டமாக இருக்குது. அது ஒன்றும் இல்லை, நான் அந்த மாதிரி வந்துட்டு கார் வந்துட்டு பஞ்சர் ஆயிடுச்சு, அதை நான் சரி பண்ணும் போது இந்த மாதிரி கை கிழிச்சுன்னு சொல்லும்போது மிஸ்டேக் டக்குன்னு ஃபோன் வந்துட்டு திருப்பி பார்க்குறா. பார்த்துட்டு அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே பேசிட்டு வந்துட்டு கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மிஸ்டி மனசு நினைக்கிறேன், நான் எதுக்கு இவ்வளோ வந்துட்டு இதை பண்ணுறேன், எனக்கு என்ன இருக்குது, அதுக்கு இவ்வளோ பதறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கா. நம்ம மிஸ்டி வீடு கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பா. அதுக்குள்ளே நம்ம ரோஹன் வந்துட்டு அவங்க மைண்டை டைவெர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டான். இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.